Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். என் ஜனமே, நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக்கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். என் ஜனமே, நீ போய் உன் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து உன் கதவுகளை பூட்டிக்கொண்டு சினம் கடந்து போகும் மட்டும் கொஞ்ச நேரம் ஒளித்துக்கொள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்வதிலிருந்து கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து கதவுகளை பூட்டிக்கொண்டு ஜெபிப்பதில் மூன்று வித நன்மைகளை அறியலாம். நம்முடைய பாடுகளின் வேதனைகளின் மத்தியில் நம்முடைய வீட்டில் நாம் அறைக்குள்ளே பிரவேசித்து கதவுகளை பூட்டிக்கொண்டு ஜெபிக்கும் போது சத்துருக்களின் அக்கிரமங்களின் நிமித்தம் அவர்களை விசாரிக்கும்படி கர்த்தர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு நம்மை கடந்து செல்வார். கர்த்தர் தன்னுடைய ஜனங்களின் சத்துருக்களாகிய எகிப்தியர்களின் மனிதர்கள் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராக இருந்தவைகளை எல்லாம் அதம் பண்ணி போட புறப்பட்டார். தான் மோசேயிடம் சொல்லியபடியே தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கும் வீடுகளில் இரத்தம் அடையாளமாக பூசப்பட்டதைக் கண்டு அவர் கடந்து போய் எகிப்தியர்களின் வீடுகளில் உள்ள முதற் பேராய் இருக்கிறவைகளை எல்லாம் அழித்து போட்டார். இன்று நாமும் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதற்கு அடையாளமாக நம்முடைய வீட்டில் அறைக்குள் அமர்ந்து நமக்காக மரித்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தையும் அவருடைய நாமத்தையும் தியானம் பண்ணி அனுதினமும் அவரை துதித்து ஜெபிக்கும் போது அதுவே நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதற்கு ஒரு அடையாளமாக இருக்கும். கர்த்தர் சத்துருக்களையும் பொல்லாதவர்களையும் அழிக்கும்படியாக கடந்து செல்வார். அடுத்தபடியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு அவருடைய சீசர்கள் வீட்டில் பூட்டிய அறைக்குள் இருக்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வந்து அவர்கள் முன்பாக நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். அதேபோல் நாமும் நம்முடைய வீட்டில் பூட்டிய அறைக்குள் இருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபிக்கும் போது அவர் நமது மத்தியில் உலாவி நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் தருவார். தமஸ்கு செல்லும் வழியில் சவுலை சந்தித்த கர்த்தர் அனனியா என்னும் பேருள்ள சீசனுக்கு தரிசனமாகி நேர்தெரு எனப்பட்ட தெருவில் யூதாவின் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற சவுலிடம் போய் நீ பார்வை அடையும்படிக்கும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் கர்த்தர் என்னை அனுப்பினார் என்று சொல் என்றார். ஆம், பூட்டிய வீட்டின் அறைக்குள் ஜெபித்துக் கொண்டிருந்த சவுல் பவுலாக மாறி அற்புதத்தையும் அதிசயத்தையும் பரிசுத்த ஆவியையும் பெற்றுக்கொண்டான்.
சிறைச்சாலையில் இருந்த பேதுருவுக்காக பூட்டிய அறை வீட்டிற்குள் ஜெபித்துக் கொண்டிருந்த சீசர்களுக்கு மத்தியில் பேதுருவை கர்த்தரே கொண்டு வந்து சேர்த்தார். இந்த அதிசய அற்புதங்களுக்கு காரணம் என்னவென்றால், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருப்பதால் தான். எனவே நாமும் நம் அறைகளுக்குள்ளே பிரவேசித்து கதவுகளை பூட்டிக் கொண்டு கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை அழிக்கும்படியாகவும் நமக்கு நீதி செய்யும்படியாகவும் நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்கும்படியாகவும் நம்மை சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் ஆசீர்வாதத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பும்படியாகவும் ஜெபித்து கொண்டிருப்போமானால் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் நம்மிடத்திற்கு கடந்து வருவார். நமக்காக யுத்தம் செய்ய, நமக்காக நீதி செய்ய, நம்முடைய சத்துருக்களோடு போராட கடந்து செல்வார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடியாக நாங்கள் ஜெபம் பண்ணும்போது எங்கள் அறை வீட்டிற்குள் பிரவேசித்து எங்கள் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற எங்கள் பிதாவை நோக்கி ஜெபிக்கக்கூடிய கிருபையை எங்களுக்கு தரும்படியாகவும், அந்த ஜெபத்தை நீர் கேட்டு எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக வெளியரங்கமாக எங்களுக்கு பலனளிக்கும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.